NS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பதிவில் ரெண்டு விற்பனை பதிவு பார்க்க போகிறோங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் விற்பனை விலை என்ன, பல் என்ன, பால் என்ன, விற்பனைக்கு எங்கேருந்து வந்திருக்கு, எல்லா டீட்டெயிலும் நம்ம தெரிஞ்சுக்க முடியுங்க. NS Cattle Farm சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம முதலாவதாக பார்க்கக்கூடிய மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பல்ல ஒரு தலையீத்தில் ஒரு செவலை மாடுங்க. 9 மாதம் சினைங்க. இன்னும் கன்று போட 10 நாள் டைம் இருக்குங்க. ஃபுல்லாக மடி எடுக்குங்க. இப்போதைக்கு பாதி மடி எடுத்திருக்கு, இன்னும் ஃபுல்லாக மடி வருங்க. சுழி சுத்தங்க, நல்ல குணங்க. யார் வேணால் பிடிக்கலாம், பால் கறக்கலாங்க. கறவைக்கு நல்லா ஒழுக்கமான கிடாரிங்க. மாடு பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்லா பை செட்டுங்க. இன்னும் ஃபுல்லாக மடி இறங்குங்க. தலையீத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 6, சாயந்தரம் ஒரு 5 லிட்டர் கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்கலாங்க. அந்தளவுக்கு நல்ல ஜாதி கூறான மாடுங்க. மடி பார்த்திங்கன்னா ஃபுல்லாக முன்மடி பின்மடி ஃபுல்லாகவே இறங்குங்க. தண்ணி தீனிக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. பல்லு வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் ரெண்டே பல்லுங்க. ரெண்டு பல்லும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தாங்க முளைக்குது. இன்னும் ஒரு 10 ஈத்துக்கு நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாங்க. நல்ல முதலுங்க. ஏன்னா ரெண்டு பல்லுக்கே மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல சைஸில் இருக்குங்க. இன்னும் 4 பல் 6 பல் கடை முளைப்பாங்கும்போது மாடு நல்லா பெருவெட்டாக வருங்க. ஒரு தலையீத்தில் வேணும், பல்லு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பல்லில் வேணும், ஒரு செவலையில் வேணும், எல்லா ஊருக்கும் எல்லா கிளைமேட்டுக்கும் நம்ம அடாப்ட் ஆகிற மாதிரி வேணும். கறவைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தலையீத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 11 to 12 litre கறவையில் வேணும் அப்படிங்கிற நண்பர்களை இந்த மாட்டை தேர்வு செஞ்சுக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை வந்து பார்த்திங்கன்னா 42,500 ரூவா சொல்கிறாங்க. சொல்கிற விலை ஃபிக்ஸ்டு இல்லைங்க, அனுசரித்து பண்ணிக்கலாங்க. மாடு நல்லா அந்த தரத்தில் தாங்க இருக்குது. மாடு விற்பனைக்கு வந்துள்ள இடம் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம், நாமக்கல் டு மோகனூர் ரோட்டில் அணியாபுரம் என்ற ஊரில் இருக்குங்க. நம்ம எந்த மாடாக இருந்தாலும் பல்லு பாக்கிக்கும் சுழி சுத்தத்துக்கு 4 காம்பில் பால் வரத்துக்கு கேரண்டி தந்துடுறாங்க. இதில் எந்த மாற்றமாக இருந்தாலும் மாடு ரிட்டன் ஏற்றிக்கிறாங்க. மாடு பிடிச்சிருந்துன்னா டிஸ்பிளேயில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம பதிவில் இரண்டாவதாக பார்க்கக்கூடிய மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இணை ஊசி போட்டு 25 நாள் ஆன செவலை சட்டை கன்றுங்க. கன்று நல்லா தரமாக இருக்குங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்லா ஜாதி மாடுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா இப்போ தாங்க பல்லு வந்து பார்த்திங்கன்னா உளுந்து முளைக்குதுங்க. லைட்டாக இப்போ தான் ரெண்டு பல்லும் வந்து பார்த்திங்கன்னா உளுந்து முளைக்குதுங்க. நல்ல குணங்க. தண்ணி தீனிக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. இருந்த இடத்துல கொஞ்சம் பராமரிப்பு இல்லை. இப்போ தான் நேற்று தான் நம்ம வீட்டுக்கு வந்துச்சுங்க. வந்ததில் காலையில் தண்ணி குடிக்கல, குடிக்காமல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ எடுத்தோங்க. கலர் வந்து நல்ல பேட்சுங்க. நல்லா செவலை சட்டையில் நல்ல பேட்சுங்க. மாடும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஜாதி கூறுங்க. கொம்பு கிம்பு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கிளி கொம்பு டைப்பில், குட்டை காதில் கிளி கொம்பில் கண்ணுக்குட்டி நல்லா தெளிவாக இருக்குங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியுங்க. நீங்கள் வாங்கினீங்கனாலும் ஒரு குறைஞ்சது ஒரு 10 தாராளமாக வச்சுக்கலாங்க. மாடு நல்லா பெருவெட்டாக ஆகிற மாதிரி கன்றுங்க. சுழி சுத்தங்க, நல்ல குணங்க. கண்ணில் வந்து பார்த்திங்கன்னா அதாவது கன்றுக்குட்டியில் எந்த தப்புமே இல்லைங்க. 4 கால் தெளிவாக இருக்குது. அதேமாதிரி பல்லு 8 பல்லு தெளிவாக இருக்குங்க. தண்ணி தீனிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நல்லா தெளிவான கன்றுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஊசி போட்டு 25 நாள், இன்னையோட 25 நாள் ஆகுதுங்க.
ஆனால் இது வரைக்கும் இன்னும் கோழையும் அடிக்கல, கத்தலைங்க. சப்போஸ் நின்றுச்சு அப்படின்னா நல்லா முதலுங்க. இல்லை அப்படின்னாலும் மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா அமாவாசை பௌர்ணமிக்கு கண்டிப்பாக கத்துங்க. கத்துச்சு அப்படின்னு நீங்கள் ஊசி போட்டாலும் நல்லா முதலுங்க. கன்றை பொறுத்த வரைக்கும் எந்த தப்பும் இல்லை. ஒரு தெளிவான கண்ணாக வேணும், ஒரு செவலை சட்டையில் வேணும், ஒரு 10 ஈத்துக்கு வச்சுக்கிற மாதிரி வேணும், நல்ல பல்லு பாக்கியில் வேணும், ஒரு வீட்டு வளர்ப்புக்கு ஒரு நல்ல கன்று வேணும் அப்படிங்கிற நண்பர்கள் இந்த கன்றை தேர்வு செஞ்சுக்கலாங்க. இந்த கன்றோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 25,000 சொல்கிறேங்க. சொல்கிற விலை ஃபிக்ஸடு இல்லைங்க, அனுசரித்து பண்ணிக்கலாங்க. கன்று நல்லா தெளிவாக நீட்டு போக்கில் தெளிவாக இருக்குங்க.
நம்ம வீடியோவில் மூணாவதாக பார்க்கக்கூடிய கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 to 12 மாதங்களான ஒரு கெடாரி கன்றுங்க. செம்பூத்து கலருங்க. கண் சுழி சுத்தங்க, நல்ல குணங்க. தண்ணி தீனி மேய்ச்சலுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஜாதி கெடாரிங்க. இந்த கெடாரியோட அம்மா வந்து பார்த்திங்கன்னா நல்ல பால் வர்க்கமான தாய்க்கு பிறந்த கன்றுங்க. இன்னும் பல்லு போடலைங்க. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 மாதம் நம்ம வளர்ப்பில் மேய்ச்சோம் அப்படின்னா செனை ஊசி போட்டுடலாங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா நல்லா தரமாக இருக்குங்க. கை கால் ஊக்கத்தில் நல்லா குட்டி முகத்தில் குழி நெத்தியில் காது வந்து பார்த்திங்கன்னா குட்டை காதில் தெளிவாக இருக்குங்க. நம்மளுக்கு சுழி சுத்தத்தில் ஒரு கன்று வேணும், நல்லா கை கால் ஊக்கத்தில் வேணும், நம்ம வளர்த்தாலும் நல்லா முதலாகணும், நல்லா ஒரு செம்பூத்து கலரில் மாலை ஜாதி ரகத்தில் இருக்கணும் அப்படிங்கிற நண்பர்கள் இந்த கன்றை தேர்வு செஞ்சுக்கலாங்க. இந்த கன்றோட விற்பனை விலை 13,500 சொல்கிறேங்க. சொல்கிற விலை ஃபிக்ஸடு இல்லைங்க, அனுசரித்து பண்ணிக்கலாங்க. இந்த மூன்றும் விற்பனைக்கு வந்துள்ள இடம் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம் நாமக்கல் டு மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊரில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. டிஸ்பிளேயில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், ரேட் அனுசரித்து பண்ணிக்கலாங்க. நன்றி, வணக்கம்.